கிட்டத்தட்ட பீகாரோட வெற்றி விழாவில் வந்து பதவியேற்பு விழாவில் வந்து நான் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு வந்தார் அந்த பேரணியில். கடைசியில் இவர் பேரணி போன தொகுதியில் தான் காங்கிரஸ் ரொம்ப படுதோல்வி அடைஞ்சிருக்கு.
ஆமாம், டெபாசிட் போயிடுச்சு. 5 தடவை ஜெயிச்சவருக்கு டெபாசிட் போயிடுச்சு. சார் சார் வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு உருட்டியிருந்தார். எளிய மக்கள் அதற்கு மரியாதை கொடுக்கல. இங்கேயும் பாருங்கள், சாரு சாருன்னு சொன்னாங்களா, 5.5 கோடி பேர்கிட்ட ஃபார்ம் போயிடுச்சு. இப்போவும் சிஎம் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணாமல் வச்சுக்கிட்டு அதை பார்த்தாலே தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு இருக்காப்புல.
நேற்று வரைக்கும் சொல்லிட்டு
அவர் அவங்க ஐடி விங்கில் ஆளை கூப்பிட்டாலே வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன எதிரொலிச்சதுன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவங்க மேடையில் இஷ்டத்துக்கு பேசினாங்கல்ல, தயாநிதி மாறன், டிஆர் பாலு, இன்னும் பலரும், பானிபூரி விற்கிறவன் அறிவே கிடையாது, பீகாரினா முட்டாள், ஹிந்தி பேசினா அறிவு கட்டவனுங்க, இப்படிலாம் இது எல்லாத்தையும் ஹிந்தியில் மொழிபெயர்த்து இங்கிலீஷில் மொழிபெயர்த்து அங்கே போட்டு விட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒவ்வொரு பெண்களுக்கும் 10,000 ரூபா கொடுத்து ஜெயிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்களே,
அது எல்லாரும் கொடுக்க தானே செய்வாங்க. நீங்கள் கொடுக்கல. இங்கே மகளிர் உரிமை தொகை, பல்லு இருக்கவன் பக்கடா சாப்பிட்றோம். நீங்கள் இப்போ பொங்கலுக்கு எவ்வளோ கொடுக்க போகிறீங்க? மதுவிலக்கு, பெண்கள் சுய உதவி குழுக்கள் ப்ளஸ் 10,000 ப்ளஸ் பெண்களுக்கான திட்டங்கள், வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, இதெல்லாம் இது எல்லாமே நிதிஷ்குமாருடைய ஃபேவரேட். இது பாதி jayalalitha பாதி கலைஞர். அவர் இவர் சொன்னார்ல, ஒரே வீட்டில் 50 பேர், வெளிநாட்டு பெண் அதுன்னு. அப்போ அதெல்லாம் குறைக்கணும், அதெல்லாம் நீக்கணும்னா எஸ்ஐஆர் தான் தேவை. தேர்தல் ஆணையம் தானே பண்ண முடியும். லோக்கல் போலீஸாக வந்து பண்ணுவாங்க. உங்களை கைது செய்து கைவிலங்கிட்டு கப்பலில் ஏற்றி வெளிநாட்டில் போய் இறக்கிடுவாங்களாம்.
எந்த நாட்டை ஏற்றுக்குவேன்?
எவன் ஏற்றுக்குவான்? நீ உனக்கு கடமையா ரசா வச்சுக்கோ, உன் ஆதாரம் இணைச்சிட்டோம்ல, நாளைக்கு போய் ஒரு இடத்துல ஒரு லோன் போடுற, கவர்மெண்ட் லோனு, ஆதாரம் சொருகினோடனே கடந்த தேர்தலில் இவர் வாக்களிக்கவில்லை, வாக்களிக்கலையா, இல்லை கிளம்பு அப்படின்னா அடித்து புரண்டு அடுத்த தேர்தல் எப்போ வரும்னு காத்துட்டு இருப்போம். தவெக காங்கிரஸை நெருங்கி கூட பார்க்காது. ஏன்னா அடி உளுந்த அடி அங்கே பீகாரில் உளுந்த அடி தெரியும். இது வந்து தாவேக்காக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இதுலேயே நீங்கள் உஷாராகலைன்னா.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக மூத்த செய்தியாளர் திரு முத்தலீஃப் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பீகார் தேர்தல் அந்த எதிரொலி வந்துட்டு தமிழகத்தில் நிறைய பேருக்கு ஒரு காய்ச்சல் வர ஆரம்பிச்சிருக்கு. யாருமே எதிர்பார்த்த, அதாவது இந்திய கூட்டணி வெற்றி பெறும்ன்று இந்திய நினச்சிருப்பாங்க. ஆனால் இது போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்குமான்னு நினச்சிப்பாங்கன்னு தெரியல. தமிழகத்தில் இந்த வெற்றி எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி நினைக்கிறீங்க சார்?
முதல் தாக்கம் வந்து காங்கிரஸ் DMK அந்த இது ஓடிக்கிட்டு இருக்குல்ல, நமக்கு தான் அதிக சீட்டு வேணும், நாங்கள் வந்து அப்படி விட்டு தர மாட்டோம், கூட்டணியில் பங்கு வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும், அது எல்லாத்துக்கும் முதல்ல அடி.
கூட்டணி ஆட்சியில் பங்கு, அதிக சீட்டு.
ரெண்டாவது சார், யார் அந்த சார்? நீங்கள் அங்கே இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெரு வெற்றி காரணமே மக்களோடு இணைஞ்சிருந்தது. அவங்களுடைய கோரிக்கைகள் மற்ற விஷயங்கள்லாம் என்டிஏது மக்கள் பிரச்சனை சார்ந்தது, குறிப்பாக பெண்கள். இது இங்கே தேஜஸ்வி ஓரளவுக்கு அரசு வேலை, குடும்பத்திற்கு ஒருத்தருக்கு அரசு வேலை தரப்படும், இன்னும் பல கோரிக்கை வச்சுருந்தார். ஆனால் இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம ஆள் ராகுல் காந்தி சாரு சாரு வாக்கு திருட்டு வாக்கு திருட்டுன்னு உருட்டியிருந்தார். அது எளிய மக்கள்கிட்ட போய் சேரலைன்றது தான். எளிய மக்கள் அதற்கு மரியாதை கொடுக்கல. இங்கேயும் பாருங்கள், சாரு சாருன்னு சொன்னாங்களா, 5.5 கோடி பேர்கிட்ட ஃபார்ம் போயிடுச்சு.
ஆமாம்,
இப்போவும் சிஎம் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணாமல் வச்சுக்கிட்டு அதை பார்த்தாலே தலை சுற்றுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காப்புல.
நேற்று வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
அவர் அவங்க ஐடி விங்களை ஆளை கூப்பிட்டாலே வந்து ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லாட்டி வேறு யாராவது கூப்பிட்டு சொன்னால் கூட பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த ஃபார்ம் பார்த்தா எனக்கு முடியல, அரியலூர் மாவட்ட கலெக்டர் சொன்னால் கூட ஃபில் பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா அவரே ஒரு வீடியோ போட்டிருக்காரு, இந்த ஃபார்ம்லாம் ஒரு மேட்டரே இல்லை, எப்படி ஃபில் பண்ணணும்னு போட்டிருக்காரு. அப்போது இது வந்து பொய் பிரச்சாரம், இந்த பிரச்சாரம் எடுபடலன்றது இங்கேயும் இது அங்கே எடுபடலன்னு தெரிஞ்சும் இவர்கள் இந்த இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தவெக டிஎம்கேவுடைய ரிப்ளிகா தானே, நாளைக்கு ஏதோ ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்களா, ஆதரிச்சா எதிர்த்தா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அப்போ இது ஒரு முக்கியமான பிரச்சனை. மது விலக்கு, பாஜக nitish kumar ஆட்சி அங்கே மது விலக்கை அமல்படுத்தி வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்குது. இவர் நாங்கள் கல்லுக்கடை திறப்போன்றார் தேஜஸ்வி. அவர் பிரசாந்த் கிஷோர் நாங்கள் வந்தால் எலைட் ஷாப் ஃபுல்லாகவே பிராந்தி விஸ்கி இதெல்லாம் கொண்டு வருவோன்னு, அதான் டாஸ்மார்க் திறக்கிற மாதிரி. ஜனங்க பெண்கள் அதை விரும்பலை.
கண்டிப்பாக.
அது வந்து பெரிய அளவில் இது பெண்கள் வாக்குகள் 109 தொகுதிகளில் டாமினேட் பண்ணக்கூடிய தொகுதிகளில் 79க்கும் மேற்பட்ட தொகுதிகள் இவர்கள் ஜெயிச்சிருக்கார்கள் என்டிஏ.
ஆனால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பெண்களுக்கும் 10,000 ரூபா கொடுத்து ஜெயிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்களே சார்.
அது எல்லாரும் கொடுக்க தானே செய்வாங்க. நீங்கள் கொடுக்கல இங்கே மகளிர் உரிமை தொகை, பெண்கள் கல்விக்கு அது ஒரு இது, மாணவர்களுக்கு 1000 ரூபா அவன் கொடுக்குறீங்கல்ல. அவன் 10,000 ரூபா தான் கொடுத்தான், நீங்கள் 24,000 ரூபா கொடுக்குறீங்களே. ரெண்டு பேர் கணக்கு போட்டால் 24,000 ரூபா வந்துடுது இல்லை வருஷத்துக்கு. அவர்களுடைய இதுங்க பல்லு இருக்கவன் பக்கடா சாப்பிட்றோம். நீ இப்போ பொங்கலுக்கு எவ்வளோ கொடுக்க போகிறீங்க? 5000 ரூபா பொங்கலுக்கு. அது என்ன அது கணக்கு? தேர்தலுக்கு முன்னாடி தானே கொடுக்குறீங்க. அந்த மாதிரி அவரவர்கள் சாமர்த்தியம், மக்களை தங்களை நோக்கி திருப்புவதற்கான, அதான் தேர்தல் அறிக்கையில் பண்ணலையா, அதை பண்ணு இதை பண்ணோன்னு அந்த மாதிரி இவர்கள் அதை கொடுத்துருக்காங்க. இது வந்து ஷிண்டே அங்கே பண்ணி பெருசாக போச்சு. பேட்டி பேகன்னு சொல்லிட்டு 7,500 ரூபா கொடுத்தாங்க. அது பெரிய அளவு வெற்றி. இங்கே 10,000 ரூபா போட்டிருக்காங்க. 10,000 ரூபாலாம் இன்றைக்கி 1 கிராம் தங்கம் அளவு தானே, பெரிய அளவுக்குலாம் ஒரு மாத செலவு கூட உதவாது, வர முடியாது.
ஒரு கிராம் தங்கம் கூட வர முடியாது.
அதனால் 11,000 சில்லற போல் இப்போ இல்லை.
ஆமாம்,
அதனால் அது ஒரு இதுதான். அதனால் அந்த பெரிய தொகை அரசுக்கு அது மட்டுமே வாக்கு வாங்கி கொடுத்ததானா அது கிடையாது. அப்படின்னா இந்த பெரு வெற்றி பெற்றிருக்க முடியாது. பெண்களுடைய பிரதிநிதித்துவத்தை இவர் அதிகப்படுத்தினார். பெண்களுடைய வேலைவாய்ப்பு மற்ற விஷயங்கள். அப்போ பீகாரில் பெரிய விஷயம் வறுமை. அப்போ பெண்களை இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுத்துறது, இந்த மகளிர் சுய உதவி குழு மாதிரி அங்கே ஒன்று இருக்குது, ஏதோ சகோதரியின் அமைப்பு ஏதோ ஒரு மாதிரி ஒரு அமைப்பு, அதில் பெரிய அளவில் கவர்மெண்ட்டு நல்ல இதெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. 2006 to 11 DMK இங்கே பண்ணாங்க. நம்ம முதல்வர் அப்போ துணை முதல்வர் இருக்கும்போது பண்ணார்.
துணை முதல்வர்.
அது அவருக்கு பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்தது. 2G இந்த கவுன்சிலர்கள் நில அபகரிப்பு இதெல்லாம் வந்து காலி பண்ணி விட்டுச்சு. அங்கே அது சக்ஸஸ்ஸு. நீங்கள் பெண்களை எங்கே தொடுறீங்களோ அந்த இடத்துலலாம் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். மதுவிலக்கு, பெண்கள் சுய உதவி குழுக்கள் ப்ளஸ் 10,000 ப்ளஸ் பெண்களுக்கான திட்டங்கள், வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, இதெல்லாம் இது எல்லாமே nitish kumar உடைய ஃபேவரேட். இது பாதி jayalalitha பாதி கலைஞர் அவர். அது வந்து அவருக்கு அங்கே சக்ஸஸ். எல்லாத்துக்கும் மாறி கூட்டணின்றது பக்கா கூட்டணி, கொஞ்சம் கூட சிந்தாமல் செதறாமல் பார்த்துக்குச்சு பாஜக.
கண்டிப்பாக
43 பேர் எம்எல்ஏ வச்சுருக்கிற இவரை முதலமைச்சரை வச்சு ஓட்டினாங்கல்ல, அந்த இடத்துல அவங்க அந்த இதெல்லாம் பார்க்கலையே. அதோடைய விளைவு உங்களுக்கு நல்ல ஒரு இதை கொடுத்துருக்குது. இப்போவும் அவர் இல்லை இவர் இல்லைன்னு உருட்டுறாங்க. ஆனால் nitish kumar தான் பெரும்பாலும் வர்றதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே ஒரே சண்டை, எனக்கு துணை முதல்வர் இன்னும் ஆட்சியே பிடிக்கலையா, வீடே கட்டலையா, எனக்கு ரோட்டை பார்த்த மாதிரி ரூம் வேணும், பால்கனியோடு வேணும், இன்னும் ஒன்றுமே அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்படி சண்டை. லாஸ்ட்டில் என்ன ஆச்சு, எல்லாருக்கும் துணை முதல்வர்ன்ட்டாப்புல அவர். லாஸ்ட்டில் இருக்கிற சீட்டும் போச்சு. பாவம் மனுஷன் 25 சீட்டில் வந்து நின்ட்டாப்புல தேஜஸ்வி. அவர் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு அதெல்லாம் என்னமோ அறிவிச்சார். இவர் உள்ளே பூந்து சாரு சாருன்னு அதை கொண்டு போய் யாருக்கும் பிடிக்காமல் போய் ஒன்றும் இல்லாமல் போச்சு. பிரச்சாரத்துக்கும் ஒழுங்காக வரல ராகுல். காங்கிரஸ் தலைவர்கள் பெரிதாக ஆர்வம் காட்டவே இல்லை. சோனியாவோ பிரியங்காவோ மற்றவர்களோ காங்கிரஸ் மேலிட தலைவர் பக்கத்து மாநிலத்தில் இருக்கிறவங்க அந்த மாதிரி யாரும் பெருசாக ஆர்வம் காட்டல. இது எல்லாமே அவர்களுக்கு ட்ராபேக்காக போச்சு.
சார். இப்போ ஏற்கனவே வாக்கு திருட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வெற்றி வந்து இந்த வாக்கு திருட்டுனால தான் ஆயிருக்கு, தேர்தல் ஆணையத்துடைய நம்பிக்கை அந்த இது வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சுன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க சார்.
வாக்கு திருட்டு அப்படின்னா கூடுதலாக ஆட்களை போட்டு, இவர் சொன்னார்ல ஒரே வீட்டில் 50 பேர், வெளிநாட்டு பெண் அதுன்னு. அப்போ அதெல்லாம் குறைக்கணும், அதெல்லாம் நீக்கணும்னா எஸ்ஐஆர் தான் தேவை. தேர்தல் ஆணையம் தானே பண்ண முடியும், லோக்கல் போலீஸாக வந்து பண்ணுவாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் அந்த வேலையை பண்ணுது, சிறப்பு திருத்த முறையை. அப்போ அந்த சிறப்பு திருத்த முறையை நீங்கள் எதிர்க்கிறீங்க. நீங்கள் 2005 நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீங்க, அப்போ நீங்கள் தானே பண்ணீங்க. அப்போ 25 லட்சம் 30 லட்சம் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் போச்சு. தமிழ்நாட்டில் 25 லட்சம் பேர்கிட்ட போலி வாக்காளர்கள், இறந்து போனவர்கள், ஷிஃப்ட்டு மற்ற விஷயங்கள்லாம் நீக்கப்பட்டது. அன்றைக்கெல்லாம் குதிக்காதவங்க இன்றைக்கினா எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு அவ்வளோ குதிக்கிறீங்க. அதை தான் நான் கேட்குறேன். எஸ்ஐஆர் பற்றி நீங்கள் சொன்ன பிம்பமும் பொதுமக்களுடைய கருத்தும் பார்த்தீங்கன்னா அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவனுக்கு தேவையே இல்லை அது. எனக்கு எதுக்கே அது வாக்கு திட்டுதெல்லாம்.
எனக்கு கரண்ட் பில் ஏற்றிக்கிற வீட்டு செலவு, போன வருஷம் வாங்கின சம்பளத்தை இந்த வருஷம் பார்த்தா விலைவாசி அந்த விலைக்கு இருக்குது. அதை கேட்டால் வாக்கு திட்டு வாக்கு திட்டுன்ற. நான் ஓட்டு கூட போட மாட்டேன் போயா, என்ன இப்போ கெட்டு போச்சு? ஓட்டு போட்டு போடாத வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? எனக்கு அடையாளத்துக்கு ஆதார் கார்டு இருக்குது, எங்கேயா போனால் ஆதார் கார்டு காட்ட போகிறேன், ஓட்டர் ஐடி வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்ட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்படி தான் ஜனங்கள் வந்து அந்த மாதிரி பார்ப்பாங்க. அப்போது அங்கே அது எடுபடலன்றது இப்போ பெருசாக எதிரொலிச்சிச்சா? வாக்கு திருட்டு சோரி எதுவுமே அங்கே எடுபடல. ஏன்னா அந்த ஜனங்களுடைய பிரச்சனையே வேறு. இது வந்து எலைட்டு, இது வந்து இந்த பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் முட்டு சேர்ந்து கூட்டு போயிட்டாப்புல. யாருக்கு? ராகுலுக்கு சொல்லி. ராகுலு தூக்கணுன்னா இவங்க ராகுலை காப்பி அடிச்சுது. இப்போ எப்படின்னா ராகுல் இந்தியா கூட்டணி காப்பி அடித்து பிஜேபிக்கு எதிரான இதை வச்சுக்கிட்டு இவங்க உருட்டுறது, இவங்களை காப்பி அடித்து தவெக உருட்டுறது. பார்த்தா எல்லாத்துலையும் காப்பி மயம்தான். அதனால் சாரு தமிழ்நாட்டிலே எடுப்படலையே. 5 கோடி 5.5 கோடிக்கு மேலே போயிடுச்சு இப்போ ஃபார்மு.
கண்டிப்பாக
எல்லாரும் வாங்கி வச்சுட்டு பார்த்துட்டு அட இவ்வளோதானா, பேர் டீட்டெயில் கேட்குறாங்க. 2005 எனக்கு ஓட்டு இருந்தால் அது எந்த தொகுதின்னு கேட்குறாங்க. இங்கே யார் உறவு, ஒய்ஃபோ அப்பாவோ யார் இது, அவ்வளோதானே, கையெழுத்தை போட்டு குத்துற வேண்டியது. இதில் என்ன என்னமோ கை விலங்கிட்டு கே பாலகிருஷ்ணன் பேசுன பார்த்தீங்களா?
கண்டிப்பாக
வாக்குரிமை பறித்து அதை கொண்டு போய் குடியுரிமை அதிகாரிகிட்ட கொடுப்பாங்களாம்.
குடியுரிமை பறிக்கப்படும், அகதிகளாக்கப்படுவார்கள்.
அவர்கள் எடுத்து இரவோடு இரவாக உங்களை கைது செய்து கைவிலங்கிட்டு கப்பலில் ஏற்றி வெளிநாட்டில் போய் இறக்கிடுவாங்களாம்.
எந்த நாட்டை ஏற்றுக்குவாங்க?
எவன் ஏற்றுக்குவான்? ஒரு 5 பேரை கூட்டு போய் இறக்குங்களேன் பார்ப்போம். இரு இரு அப்படின்ட்டு செருப்பு சும்மா அடித்தா வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு தண்ணியில் முக்கி எடுத்து அடித்து அனுப்புவோம். நீ ஏற்றுக்குவியா? பங்களாதேஷ்லேருந்து ஒரு 100 பேரை கொண்டு வந்து அங்கே ஓட்டு உரிமை இல்லை அப்படின்ட்டு இங்கே கொண்டு வந்து இறங்கினா ஏற்றுக்குவியா? ஒவ்வொரு நாட்டுக்கும் குடியுரிமை சட்டம் இல்லை. என்ன இது பைத்தியக்காரத்தனம்? ஒரு கட்சியுடைய மாநில செயலாளராக இருந்தவரை பேசுகிற பேச்சா இது? எனக்கு என்னென்ன பேசுறது? குடியுரிமைக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? இவரு யார்? நீ அப்படி பேசிட்டியா, நான் எப்படி பேசுகிறேன் பாரு.
இல்லை, அப்படி பார்த்தா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நிறைய பேர் ஓட்டு போடாமல் தானே இருக்காங்க.
ஆமாம், 20 லட்சம் பேர் சென்னையில் போடலாங்க.
அதுக்கு தான் அப்போ அவங்கள குடியுரிமை இல்லாமல் போயிட்டாங்க இது வரைக்கும்.
ஏங்க இப்போ நான் என்ன சொல்கிறோம், வாக்களிக்கலைன்னா வாக்களிக்காத எண்ணெய். இப்போ நீங்கள் போன தடவை வாக்களிச்சு இப்போ ஆதார் இணைச்சிட்டாங்க. நாளைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் அரசு உதவியோ அரசு வேலையோ இல்லை ஏதாவது ஒரு ஆதார் சார்ந்து நீங்கள் சமர்ப்பிக்கும் பொழுது போன எலெக்ஷனை நீங்கள் வாக்களிக்கலைன்னா அந்த சலுகை ரத்து அப்படின்னு சொன்னால் வாக்களிப்பாங்க எல்லாம் 100% வாக்களிப்பான்.
கண்டிப்பாக.
மற்றபடி தண்டனை கொடுக்க முடியாது.
ஆமாம், இது உரிமை, அவங்களோட விருப்பம்.
ஏன்னா தண்டனைக்கு ஒரு குற்றம் கிடையாது, இஷ்டம். ஆனால் வாக்களிப்பது என்பது நம்முடைய கடமை, அது என் உரிமைன்னு சொல்லி மறுக்க முடியாது. அப்போது நீ உனக்கு கடமையா ராசா வச்சுக்கோ, உன் ஆதாரம் இணைச்சிட்டோம்ல, நாளைக்கு போய் ஒரு இடத்துல ஒரு லோன் போடுற, கவர்மெண்ட் லோனு, ஆதாரை சொருகினோடனே கடந்த தேர்தலில் இவர் வாக்களிக்கவில்லை, வாக்களிக்கலையா? இல்லை, கிளம்பு அப்படின்னா அடித்து புரண்டு அடுத்த தேர்தல் எப்போ வரும்னு காத்துட்டு இருப்பான். முதல்ல போய் வாக்களிப்பான். இதெல்லாம் நடக்கும் கூடிய விரைவில். அதை எதிர்த்து கேஸ் கோர்ட்டுக்கு போவோம். வாக்களிப்பது என்ன உரிமை, அதை நீங்கள் கட்டாயமாக்கக்கூடாது. உன்னை யார்ப்பா கட்டாயமாக்கினா? நாங்கள் இதை கொண்டு வர்றோம், வாக்களிக்கலைன்னா இதை கொண்டு வரோம் போ அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வாக்குரிமை அப்படின்றது பொதுமக்களுக்கு பெரிய ஒரு விஷயமே கிடையாது. சாப்பாடு, வாழ்க்கை, இதுதான் முற்று. இங்கே வந்துட்டு நீ வா எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு உருட்டின்னுக்கிறீங்க தமிழ்நாட்டில். அங்கேயே உருட்டி உருட்டி ஒன்றும் இல்லாமல் போச்சு. இப்போ உருட்டுனா நாளைக்கு இன்னொருத்தர் உருட்ட போகிறாரு. மாநிலம் தழுவிய உருட்டு யார்
கிட்டத்தட்ட பீகாரோட வெற்றி விழாவில் வந்து பதவியேற்பு விழாவில் வந்து நான் கலந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு வந்தார் அந்த பேரணியில். கடைசியில் இவர் பேரணி போன தொகுதியில் தான் காங்கிரஸ் ரொம்ப படுதோல்வி அடைஞ்சிருக்கு.
அது? ஆமாம், டெபாசிட் போயிடுச்சு. 5 தடவை ஜெயிச்சவருக்கு டெபாசிட் போயிடுச்சு. 5 தடவை ஜெயிச்சுக்கிறாப்புல, இந்த தடவை டெபாசிட் போயிடுச்சு. இதில் ஜோக் என்னென்னா, கீழே போடுறான். இங்கே சொல்லுவார்ல, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கப்பா, கண்டிஷனை ஃபாலோ பண்ண அழுதார். அந்த மாதிரி யோ அவங்களாம் தோற்று போயிருந்தா கூட கம்முன்னு விட்டுருப்பான். இங்கேருந்து போய் பிரச்சாரம் பண்ணோன்னே அவங்கள கூட விட்டுட்டான், நம்மளை போட்டு தான் அடிக்கிறான் அப்படின்னு. எப்படி ஆக்கிட்டான்னா, வின்னர் படத்தில் வடிவேல் உக்காந்துட்டு போகல, அதெல்லாம் போட்டு மீன் போடுற அளவுக்கு போயிட்டாங்க. அதனால் இவர் போய் பிரச்சாரம் பண்ண வெற்றி விழாவில் கலந்துக்குவேன்னு சொன்னதெல்லாம் நீ காமெடிக்குரிய விஷயமா மாறி போச்சு.
ஏற்கனவே வந்து இப்போ தமிழகத்தில் வந்து பீகாரிகளை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க, என்ன ரொம்ப தரக்குறை நடத்துகிறாங்கன்ற மாதிரியான விமர்சனங்களை வந்து அங்கே வந்து இப்போ ஸ்டாலினுடைய பிரச்சாரத்தால் அது எதிரொலிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
தமிழர்களை
தமிழ்நாட்டில் வந்து பீகாரிகளை வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க, அந்த மாதிரியான ஒரு ஒரு பரப்புரை வந்து நடந்துச்சுன்னு சொன்னாங்க, இவங்களே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட எதிரொலி தான் இப்படி பார்க்க முடியுமா சார்? அதை
ஆஹா, நீங்கள் அவர் பிரதமர் சொன்னது திமுகவினர் பீகாரிகளை துன்புறுத்துகிறாள்னு, இவர்கள் அதை தமிழர்கள் துன்புறுத்துகிறாள்னு சொன்னீங்களே அப்படின்னு மாற்றினாங்க. அது பெருசாக எதிரொலிக்கலை. என்ன எதிரொலிச்சதுன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவங்க மேடையில் இஷ்டத்துக்கு பேசினாங்கல்ல, தயாநிதி மாறன், டிஆர் பாலு, இன்னும் பலரும், பானிபூரி விற்கிறவன் அறிவே கிடையாது, பீகாரினா முட்டாள், ஹிந்தி பேசினா அறிவு கட்டவனுங்க, இப்படிலாம் இது எல்லாத்தையும் ஹிந்தியில் மொழிபெயர்த்து இங்கிலீஷில் மொழிபெயர்த்து அங்கே போட்டு விட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னா, அது ஒரு திமுக இவர்கள் வெற்றிக்கு பெரிய அளவில் உதவுச்சு. எப்படி சனாதனம் மத்திய பிரதேச ராஜஸ்தான் வெற்றிக்கு உதவுச்சுல்ல உதயநிதி பேசினது, அது மாதிரி இது வந்து இவர்கள் பயன்படுத்தினாங்க.
கண்டிப்பாக
அதை தான் சொல்கிறேன், எப்போவுமே எனக்கு என்னென்னு பேசிக்கிட்டு இதெல்லாம் பண்ணவே கூடாது. அது வந்து என்றைக்கு இருந்தாலும் சிக்கலில் போய் முடியும்.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த எல்லாருமே வந்துட்டு இப்போ அடுத்த தமிழகத்தோடைய தேர்தல் நோக்கி இருக்கும் பொழுது பீகார் தேர்தலுடைய அந்த வெற்றி வந்து தமிழகத்தில் எதிரொலிக்குன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் இல்லை இல்லை அதெல்லாம் சரிவிடாதுன்னு சொல்கிறாங்க. திமுக சொல்லுது, கிட்டத்தட்ட அமமுக கூட வந்து அதெல்லாம் வந்து இங்கே எதிர்கொலிக்காது, மீண்டும் திமுக தவெக போட்டின்னு தான் தினகரன் அவர் மறுபடியும் சொல்லியிருக்காரு.
அவர் பாவங்க, அவர் விட்டுருங்க. அவர் என்ன பேசுனே தெரில அவருக்கு. ஸ்லீப்பர் செல் ஸ்லீப்பர் செல்னு சொல்லியிருந்தார்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எங்கேயாவது வந்துட்டு ஏதாவது பார்த்துட்டு சொல்லிட்டு இருப்பார். என்ன பிரச்சனைனா, கண்டிப்பாக இங்கே எதிரொலிக்கும்.
நீங்கள் சாரை வச்சுட்டு இங்கே உருட்டுனீங்களா? சார் அங்கே ஃபெயிலியரா? இப்போ சாரை தூக்கி ஓரம் போட்டுருவாங்க பாருங்கள், சத்தம் இல்லாமல் அந்த சாரை ஓரம் போடுவாங்க. ரெண்டாவது, திமுக காங்கிரஸ் கூட்டணியில் பெரிய சண்டை ஓடிட்டு இருக்குது உள்ளக.
கண்டிப்பாக
அதில் இப்போ காங்கிரஸை மதிக்க மாட்டாங்க. என்ன அவ்வளோதான், இஷ்டம்தான் இரு, இல்லாட்டி போன்ற மாதிரி. ஆனால் போக விட்ற மாட்டாங்க, போக விட்டா இவங்க கண்டோம். அதனால் ஏதாவது பண்ணி இது பண்ண பார்ப்பாங்க. காங்கிரஸுக்கு என்னென்னா முற்றிலும் நிராகரிக்கப்பட்டோம் அங்கே. இதில் இன்னொன்று, ராகுல் காந்தி என்னான்றது இதில் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஒரு மாநிலத்தில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அட்லீஸ்ட்டு நல்ல தொகுதிகளை வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அந்த வாய்ப்பை கெடுத்துக்கிட்டு அப்பப்போ எப்போவாவது போகிறது வந்துடுறது. அவருடைய பிரச்சாரத்தையும் சேர்த்து கெடுத்தாங்க. அவராவது மண்ணின் மைந்தர்களுக்கான கோரிக்கையை வச்சுருந்தார். இவர் அங்கே போய் ஓட் சோர் சோரி ஓட் ஓட் சோர் ஓட் சோர்னு சொல்லி ஒன்றும் இல்லாமல் ஆக்குறது, போட்டிலேருந்து கொடுத்து குதிச்சு நீந்துறது, இதெல்லாம் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு பண்ணுறது. இதெல்லாம் 5 பைசாவுக்கு உதவாது. இது வந்து அமெரிக்கா தேர்தலானா உதவும். அமெரிக்காவில் ஜனாதிபதியாக இருக்கணும்னா அவர் கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கணும், பொண்டாட்டி கண்டிப்பாக இருக்கணும், பொண்ணு இருக்கணும், ஃபேமிலியோடு வந்து கையாட்டணும், அந்த மாதிரிலாம் அங்கே இருக்குது. நம்ம ஊருக்கு அதெல்லாம் தேவையில்லை. நீ சாதாரணமாக வந்து மக்கள் பிரச்சனை பேசினால ஓட்டுவோம், எளிமையாக இருக்கிறது.
எளிமையாக இருக்கிற.
நிதிஷ் எப்படிங்கிறாரு? இருக்கிறதுலே இந்தியாவில் இருக்கிற பிரதம முதல்வர்களை பார்த்தா அந்த ஆள் ரொம்ப எளிமையாக இருப்பாப்புல, இவரா முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது அந்த மண்ணினுடைய தன்மை. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாமல் விட்டதுடைய விளைவு போச்சு. இப்போ இங்கே அது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக எதிரொலிக்கும். இன்னொன்று, என்டிஏ இப்போ உற்சாகமாக இருக்கா இல்லையா?
கண்டிப்பாக
அப்போ என்டிஏ தலைவர்கள் வேகமாக இறங்குவார்கள். பிஜேபி பற்றி ஒரு கருத்து இருந்தது இல்லை. இப்போ nitish kumar ஐ முதலமைச்சர் ஆகுனா பிஜேபி அதிக சீட்டு வாங்கினாலும் கூட இருக்கணும்னு சொன்னபடி முதலமைச்சர் ஆக்கிட்டாங்கன்றது. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் ப்ளஸ் ஒற்றுமையாக இருந்தால் ஜெயிப்போன்றது ஒன்று இருக்குல்ல, அது இப்போ கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பாக
அவரவர்கள் சீட்டை வாங்க பண்ணுவாங்க. இதில் காங்கிரஸை பெருசாக தூக்கின்னு சுமந்தாங்கல்ல, தாவேக்கா அவர்கள் பேச போகிறார், அது பண்ண போகிறார்னு. இப்போ தாவேக்கா என்ன முடிவு பண்ணும்? காங்கிரஸை தூக்கி சுமந்தா என்ன ஆகும்? ராகுல் காந்தி 2 தடவை கூட வரமாட்டார் தமிழ்நாட்டுக்கு. அப்போ காங்கிரஸை தூக்குனா லாபம் இல்லைன்றது தாவேக்காக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ரெண்டாவது, தனியாக நின்னா பிரசாந்த் கிஷோர் கதி தான் நமக்குன்னு தெரியும்.
கண்டிப்பாக.
ஏன்னா என்ன உருட்டு, என்ன கூட்டம், என்ன நான் சீனா போட்டார். ஒரு தொகுதி 3000 ஓட்டு 5000 ஓட்டு அவ்வளோதான். 3.6% ஒரு சீட்டு கூட கிடையாது. 1.5% 5 சீட்டு யார்? அந்த ஓவைசி.
ஓவைசி.
அப்போது இந்த வித்தியாசம் கூட அவருக்கு தெரியல.
ஆனால் ஓவைசி கூட 5 சீட்டு வந்துட்டாரு, பிரசாந்த் கிஷோர் வர முடியாது.
அவர் ஓவரால் நின்னதில் 3.6, இவர் குறிப்பிட்ட தொகுதியில் நின்று 1.5, அப்போ ஜாஸ்தி வரும்ல அது எண்ணிக்கை, அதனால் அவருக்கு 5 சீட்டு. அப்போ இது எல்லாம் பார்க்கும்போது சித்தப்பா பூட்ட கேஸுன்னு தெரிஞ்சு போச்சு. இனி இங்கே இவங்க அந்த இதை எடுத்துக்க மாட்டாங்க. அப்போது இன்றைக்கி என்ன நடைமுறையில் கரெக்டான விஷயம், திமுக அரசை வீழ்த்தணும். தனியாக நின்னா கண்டம். நீங்கள் தனியாக நின்னாலும் அவங்க ஜெயிக்க தான் போகிறாங்க, நீங்கள் கண்டமாயிடுவீங்க. அதுக்கு அவங்க கூட நின்று கூடுதல் சீட்டை வாங்கிட்டு நின்னா உங்களுக்கும் மரியாதை அவங்களுக்கும் மரியாதை, ஸ்வீப் பண்ணலாம், பீகார் மாதிரி பெரு வெற்றி பெறலாம், உங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற போகிறாங்க, எதிர்கட்சி தலைவராக கூட உட்காரலாம். அப்போது தமிழக அரசியலில் இது பெரும் மாற்றத்தை பாஜக தவெக தலைவர்களுடைய மனதுக்குள்ளேயே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கோம் இந்த வெற்றிலாம். இதே தோற்று பிரசாந்த் கிஷோர் ஒரு பெரிய அளவு அண்ணாமலை உருட்டினார், ஞாபகம் இருக்கா? 4 நாளைக்கு முன்னாடி அண்ணா பார்க்கணுன்னா பிரசாந்த் கிஷோர் எப்படி வரார் பார்க்கணுன்னார்ல, அதை வந்துட்டார்ல பிரசாந்த் கிஷோர். அந்த கதி தான் இந்த இது. சாட்டை துரைமுருகன் பேசினார்ல, அது உண்மை. என்ன அங்கே கம்மி ஓட்டு, இங்கே ஜாஸ்தி ஓட்டு வாங்குவாங்க, அவ்வளோதான். அவங்க சொல்கிறபடி 20% கூட வாங்குவாங்க. ஆனால் வெற்றி அது ரொம்ப முக்கியம் இல்லை.
சார்? ஆனால் பீகார் மாதிரி தமிழ்நாடு இல்லைன்ற ஒரு சூழல் இருக்குல்ல. இப்போ வந்து இங்கே பாஜக எதிர்ப்புன்ற ஒரு இது இருக்குது. ஸோ இது போன்ற களத்தில் அதே போன்ற இங்கே வெற்றி எதிரொலிக்குன்றது ஒரு கேள்விக்குறிதான் ஒரு பக்கம் சொல்லப்படுதானே சார்?
பாஜக எதிர்ப்பு இருக்குது அப்படின்னா 11% எப்படி வந்தாங்க? 2021 39% ரெண்டு பேரும் சேர்ந்து 75 சீட்டு ஜெயிச்சாங்களா இல்லையா? அதனால் பாஜக எதிர்ப்புன்றதை தாண்டி திமுக எதிர்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்தையும் தாண்டி இப்போ விஜயோ மற்றவர்களோ போனால் அந்த கூட்டணி பலம்னு ஒன்று இருக்குல்ல, அப்புறம் மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுறது இருக்குல்ல, இது எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி edappadi palaniswami போகிற இடங்களெல்லாம் மக்களுக்கான பிரச்சனைகள் தானே பேசுகிறாரு. அது ரீச் ஆகுதா இல்லையா? அதுதான். மற்ற யாராவது பேசுகிறாங்களா? இப்போ இவங்க எல்லாம் பேசுகிற எலைட் அரசியல், சாருன்றது, டீலிமிட்டேஷன்றது, இந்தி திணிப்புன்றது, மோடின்றது, அதுன்றது
சார் வந்தப்பறம் டீலிமிட்டேஷன் பேசவே இல்லை சார்.
பேசலை. அதான் அப்பப்போ அது தொட்டு விட்டுறது. நீட்டுன்றது நீட்டே போடான்ட்டாங்க. நாங்கள் படிச்சுட்டு போகிறோம், நீ வேலையை பாரு போ, நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேணான்ட்டு அந்த பசங்க படிச்சுக்கிட்டு, கவர்மெண்ட் பசங்க 600 பேர் அந்த சாதனை இவங்களுக்கு வருது. ரெண்டாவது ப்ரைவேட் ஸ்கூலில் எனக்கு என்னென்னு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நீட்டுன்றது ஒரு நல்ல ஒரு இதுன்னு தெரிஞ்சு போச்சு. நீ போகிறா சார் நாங்கள் பார்த்துக்குறோன்ற லெவலுக்கு வந்துட்டாங்க ஜனங்க. அப்போது இது மக்களுடைய பிரச்சனை இதெல்லாம் கொண்டு போகிறது. இந்த சைடு இவங்க யார்? தவெக மக்கள் பிரச்சனை தொட்டு ஏதாவது ஒரு அறிக்கை வருதா? தங்களுடைய சுயபெருமை வருது. தொட்டுப்பார் சீண்டிப்பார்ன்ற மாதிரி பாப்பா தாப்பா பக்கா மாஸ் அதிரி புதிரி இப்படி அறிக்கை வருது. நான் லைட்டாக தொட்டதுக்கே பயந்துட்டாங்கன்னு. நீங்கள் தான் பயந்துட்டீங்க, அவங்க லைட்டாக தொட்டதுக்கு இவங்க பயந்துட்டாங்க. பொதுச் செயலாளர் ஓடி போய் காட்டுக்குள்ளே ஒளிஞ்சினார். 15 நாள் தலைமறைவு, எவ்வளோ பெரிய அசிங்கம். ஆனால் எல்லா நிலைமையும் கொஞ்சம் சீரானவுன்னா நன்றி மறந்தாச்சு. கூட்டணி கட்சிகளுக்கு நன்றி சொல்லலை. இன்னொரு பக்கம் பழைய திமிரு, ஏய் பாத்தியா நாங்கள் அப்படின்றது, மறுபடியும் ஒரு அடி வாங்கினா இது. அப்போ இவர்களும் மக்கள் பிரச்சனை தொடுறதே கிடையாது, எதை பற்றியும் பேசுறது கிடையாது. அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? மக்கள் உங்களை ஒதுக்கி வைப்பாங்க, ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்க. அதுதான் இது ஆகும். அப்போ என்ன ஆகும்னா இது எல்லாத்தையும் அறுவடை பண்ணுறது என்டிஏவாக இருக்கும். இவர்கள் நல்ல முடிவெடுத்தாருன்னா நன்றாக அறுவடை செய்யலாம்.
இப்போ தவெகவுக்குள்ள ஒரு மாற்றம், இப்போ இந்த பீகார் எலெக்ஷன், இப்போ கிட்டத்தட்ட பிரசாந்த் கிஷோர் பல மாநிலங்களில் முதல்வர்களை உருவாக்கியிருந்தார். இப்போ அவரே வந்து இன்னைக்கு வந்து ஒரு தொகுதியோடு ஜெயிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. இது வந்து தவெகவுக்குள்ள ஒரு மாற்றங்களை உருவாக்கும் நம்புறீங்களா சார்?
ஆமாம், சித்தப்பா வாங்கின அடி இருக்க மரண அடி. இப்போ அவர் வந்து என்ன சொன்னார், நீங்கள் தனியாக நின்னா ஜெயிப்பீங்க அப்படின்னு. அவர் அங்கே நின்று அவர் எவ்வளோ சீட்டு வாங்கினதுல அவர் கணிப்பு தப்பாயிடுச்சு. அப்போ இங்கே அவருடைய கணிப்பை யார் ஏற்றுக்குவா?
ஒரு வேளை ஏற்றுக்கிட்டானா அதுவும் தப்பான கணிப்பாக தான் போகும். ஆட்சியை நீங்கள் பிடிப்பீங்களா சொன்னார் அவர் மேடை ஏறி. எப்படி ஆட்சியை பிடிப்பீங்க? ஒன்றும் இல்லாதப்போ ஆட்சியை பிடிப்போம்ன்ற மாதிரி பேசினார். இவங்க அவ்வளோ அடி வாங்கி ஒன்றும் இல்லைன்றது இன்னும் தெரியுது போக போக. எப்படி ஆட்சியை பிடிப்பாங்க? 234 தொகுதியில் எப்படி நிற்க வைப்பீங்க? செலவு யார் பண்ணுறது?
ஆமாம், வேட்பாளர்களே பெரிய விஷயம் தான்.
பெரிய விஷயம். அப்புறம் செலவு, பிரச்சார யுக்தி
திமுக போன்ற கட்சிகளை வந்து தாங்கி நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் கிடைக்கணும்ல, ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வேட்பாளர்கள்.
எப்படி எதிர்ப்பீங்க? ஸ்ட்ராங்காக எப்படி வேட்பாளர் இருக்காங்க? இன்னொன்று அங்கே பார்த்தீங்களா, பீகாரில் காங்கிரஸ் வேட்பாளர் 3 பேர் வேட்புமனு தாக்கல்லாம் முடிஞ்ச பிறகு போய் பிஜேபியில் சேர்ந்துட்டான். அந்த மாதிரிலாம் இங்கே நடக்கும்.
கண்டிப்பாக
அதனால் இது வந்து தவெகவுக்கு ஒரு எச்சரிக்கை மணி. இதுலேயும் நீங்கள் உஷாராகலைன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
கண்டிப்பாக சார். இப்போ வந்து இங்கே பீகார் எலெக்ஷனுடைய முடிவு வந்து தமிழகத்தில் எதிரொலிக்கும். என்டிஏ கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு சொல்லிக்கிறீங்க. நேற்று கூட முதல்வர் வந்து குளத்தூர் தொகுதியில் வந்து அதிமுக வந்து எதிர்கட்சி கிடையாது, உதிரி கட்சியாக கூட வர முடியாதுன்னு சொல்கிறாரு.
அது அவருடைய ஆசை. அவருக்கு தான் எதுவுமே உண்மை எதுவுமே அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் சொல்லலாம் அதிமுக ஆட்சியை பிடிக்கும்னு நினைக்குது, அந்த எண்ணம் நிறைவேறாது, எதிர்கட்சி அந்தஸ்தை கூட இழந்து விடுவீர்கள், அந்த 75 சீட்டு கூட உங்களுக்கு இந்த தடவை வராது அப்படி தான் சொல்லலாம். உதிரி கட்சி அப்படிலாம் சொன்னால் யதார்த்தத்துக்கே ஒத்து வருதா பார்த்தீங்களா?
கண்டிப்பாக
பிஜேபி இல்லாமையே 21% வாங்கினாங்க 24 எலெக்ஷனில். சேர்ந்துருந்தால் 13 சீட்டு ஜெயிச்சிட்டாங்க. அப்போ பிஜேபி சேர்ந்துருக்குது, பாமக, தேமுதிக ப்ளஸ் மற்ற கட்சிகள் ப்ளஸ் உங்கள் மேலே இருக்க வெறுப்பு, உங்கள் ஓட்டை தவெக பிடுங்கிறது, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா அவர்கள் எவ்வளோ விஷயத்தில் போவாங்கன்னு தெரியும். அப்போ நீங்கள் உதிரி கட்சி கூட வர முடியாது அப்படின்னு சொல்கிறது எப்படி இதுவாக இருக்கும்? அதனால் இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த மாதிரி விஷயங்களில் யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, அதை மாற்றிட்டு எனக்கு என்னென்னு பேசிக்கிட்டு, அதாவது எழுதி கொடுக்குறது பேசுறது, ஏதாவது ஒன்று பேசுறது, யதார்த்தம் வேறு. அது தேர்தலில் தான் தெரியும்.
இல்லை சார், இன்னும் ஒரு குற்றச்சாட்டு எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்போ பாஜக பீகாரில் வாங்கின தேர்தல், அதாவது சீட்டு மாதிரி தமிழகத்தில் கிடைச்சிடாது அப்படின்ற மாதிரியான இப்போ இது அதே அளவுக்கு எதிர்பார்க்க பீகாரில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம், அதே மாதிரி அதிமுகவிட்டையும் அந்த அளவுக்கு சீட்டுகள் அதிகமாக கேட்கக்கூடிய சூழல் இருக்கும், அதனால் ரெண்டு பேருக்கும் ஒரு சிக்கல் உருப்படும்ன்ற மாதிரி சொல்கிறாங்களே
நீங்கள் அங்கே nitish kumar கூடவா அவ்வளோ பிரச்சனை, சீட்டு கேட்பாங்க. இங்கே சீட்டு கேட்கறதுல அவங்களுக்கு உரிமை இருக்குங்க. சீட்டு கேட்கறதுல தகராறுலாம் வரும், சண்டைலாம் வரும், அதெல்லாம் நடக்க தான் செய்யும். கூட்டணினா இப்போ என்ன, இப்போ இங்கே மட்டும் நல்லா இருக்குமா? இங்கேயும் கேட்க தான் செய்வாங்க, சண்டை போடுவாங்க. அதில் ஏற்ற இறக்கம். 90 சீட்டு கேட்கலையா? 2021 எவ்வளோ கேட்டாங்க? 90 சீட்டு கேட்டாங்க. எவ்வளோவில் கொண்டு வந்து நிப்பாட்டினார்? 20 சீட்டு. இந்த தடவை அந்த என்டிஏ வெற்றி அது இதுன்னு இருக்கும்போது கேட்பாங்க, கூட 10 சீட்டு போட்டு தராங்கன்னுவாங்க. விஜய் வரலன்னா அது என்ன 30க்கே முதல்ல அவங்களுக்கு ஆள் வேணும்ல, 30 தொகுதிக்கு. இவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குல்ல.
பாஜகவுக்கும்.
அப்போது 30னா 30க்கு ஆள் எங்கே போவீங்க? இருக்கணும்லாம் பிடிச்சி போட்டிங்கன்னா வீணாக தோப்பீங்க. அது ஒன்று இருக்குல்ல. ரெண்டாவது, பீகார் மாதிரி பெருவெற்றினா இப்போ இவர் தவெக இங்கே வந்துட்டா பெருவெற்றி தான். எல்லாத்துக்கும் மேலே என்டிஏ பவராக இருக்குது.
அந்த பவர் மட்டும் இல்லை, அடுத்தடுத்து கவனம் எல்லாம் தமிழகத்தை நோக்கி திரும்பும். இன்னும் என்னென்ன மாற்றங்கள் வரப்போதோ தெரியாது. இப்போ இதெல்லாம் வரும்பொழுது அடுத்தடுத்த நிகழ்வுகளில் மேலும் சிக்கலாகும். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி திமுகவுக்கு இருந்த எதிர்ப்பும் இப்போ இருக்கிற எதிர்ப்பும் பாருங்கள், பயங்கரமாக கூடி போயிருக்கும்.
நிச்சயமா
6 மாதத்துக்கு முன்னாடி admk ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருந்தவங்க இன்றைக்கி ஒரு வலுவான சக்தியாக என்டிஏவாக ஃபார்ம் ஆகி நிற்கிறாங்கன்றதை மறுக்க முடியாது. இது எல்லாம் தான் உங்களுக்கு தேர்தலில் நெருங்க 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 மாறுதல் வந்துக்கிட்டே இருக்கும். தவெக மனதிலையும் மாற்றங்கள் வரும் அப்படின்னு நம்புகிறேன்.
சார். இப்போ ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்துட்டு அந்த ஒரு விரிசல்ன்ற மாதிரியான சூழல் இருக்குது. இப்போ தமிழக காங்கிரஸோட எதிர்காலம் என்னவா இருக்குது சார் இருக்கும்? இப்போ ஏற்கனவே தவெகவோட பேச்சுவார்த்தை போகுதுன்னு சொன்னாங்க. இப்போ மறுபடியும் தவெக காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளுமா? என்ன மாதிரியான சூழல் இருக்கும் சார்?
தவெக காங்கிரஸை நெருங்கி கூட பார்க்காது. ஏன்னா அடி உளுந்த அடி அங்கே பீகாரில் உளுந்த அடி தெரியும். இன்னொன்று நான் சொன்னபடி தேர்தல் செலவு, காங்கிரஸ் நிற்கிதுங்க. 100 தொகுதி காங்கிரஸ் கொடுத்துட்டாங்க தவெக. 100 தொகுதி வேட்பாளருக்கு எங்கே போவாங்க காங்கிரஸ்? ஒரு தொகுதிக்கு 10 கோடி 15 கோடி செலவு பண்ணணும். 100 தொகுதினா 1000 கோடி 1500 கோடி எங்கே போவாங்க?
சார் காங்கிரஸ் ரொம்ப பழமையான கட்சி, பல ஆண்டுகாலம் ஆட்சி இருந்த கட்சி, இல்லை இருக்காதா?
பணத்தை அவுக்காத கட்சின்னு ஒன்று சேர்த்துக்குங்க. யாரும் பணத்தை அவுக்க மாட்டாங்க. கீழே வந்து வேலை செய்ய ஆள் வேணுமே, அது அவன் பூத் கமிட்டியும் கிடையாது.
பூத் கமிட்டி கூட இருக்காது.
அங்கேயே பீகாரில் தான் பிரச்சனை, பூத் கமிட்டிலே ஆள் இல்லை. 5 தடவை நின்னவர் டெபாசிட் போச்சு. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இங்கே சுத்தமாக கிடையாது. திமுக கூட சேர்ந்து நின்னா திமுக பார்த்து ஜெயிக்க விடும், செலவு பண்ணும். இங்கே தவெக செலவு பண்ணுமா அவங்களுக்கு? அவங்க கட்சி வேட்பாளருக்கு செலவு பண்ண மாட்டாங்க. அதனால் அந்த காங்கிரஸ் வந்து தவெக வந்து காங்கிரஸை நினச்சி கூட பார்க்காது. இங்கே முருகின்னு பல பேர் இருக்கிறாங்கல்ல, அது போக இருக்கிறவங்கெல்லாம் வச்சு சீட்டுலாம் கொடுப்பாங்க. ராஜேஷ்குமார்லாம் அந்த தடவை சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ப்ளஸ் காங்கிரஸுக்கு இங்கே அங்கே அடைஞ்ச இதை வச்சுட்டு 20 இடம், மற்ற கட்சிகளுக்கும் கொஞ்சம் குறைச்சி கொடுத்து அந்த 6 மெயின்டைன் பண்ணி அதிகமான சீட்டில் நிற்கிறதுக்கு திமுக ட்ரை பண்ணும். ஏன்னா மீண்டும் ஜெயிச்சு ஆட்சியை பிடிக்கணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. அந்த இதில் தான் நடக்கும்.
இப்போ பீகார் தோல்வி ஒருவேளை திமுகவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு வச்சுக்கலாமா சார்?
சந்தோஷம்லாம் கிடையாது, அவங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்துருக்குது.
இல்லை, இப்போ இங்கே கூட்டணி அதிக சீட்டில் நம்ம நிற்கலாம்ன்ற மாதிரியான ஒரு எண்ணம் உருவாக்கியிருக்கும்ல.
பிஜேபி மீண்டும் அதிக சீட் நிற்கிறதுன்றது அவங்க ஸ்ட்ராட்டஜி. ஆனால் பீகார் எலெக்ஷன் அவங்களுக்கு பயத்தை கொடுத்துருக்கும். இதே பிஜேபி அந்த இது தோற்றுருந்து தேஜஸ்விலாம் வந்திருந்தால் இவர்கள் பேச்சும் செயலும் அந்த பேச்சு பேசியிருப்பாங்க, ஒரு தைரியம் வந்திருக்கும், பிஜேபியும் பயந்துருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழ போயிடுச்சு. அதனால் இவர்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அடுத்தடுத்து மாற்றங்கள் வரும்பொழுது அந்த பயம் கொஞ்சம் அதிகமாகும்.
நிச்சயமாக சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.